விடுதலை போராட்டத்தில் மகளிர் பங்கு பகுதி எட்டு. சமய நல்லிணக்கம். மதுரை நாயக்க மன்னர்களைப் போலவே ராணி மங்கம்மாள் சமய நல்லிணக்கத்தை கடைபிடித்தார். ஒவ்வொருவரும் தாம் சிறந்ததாக கருதும் சமயத்தை கைக்கொண்டு வாழ விடுவதே தருமம் என்ற கொள்கையை மங்கம்மாள் பின்பற்றினார். கிறிஸ்தவ மதகுருமார்களை சமய பேருரை ஆற்ற அனுமதித்தார். சமய தொடர்பாக சிறை வைக்கப்பட்ட மெல்லோ பாதிரியாரை விடுதலை செய்ததோடு போசேத் என்ற குருவை தம் அரசவையில் வரவேற்று விருந்தோம்பினார். இஸ்லாமியர்களுக்கும் மங்கம்மாள் மானியம் அளித்தார். மங்கம்மாளின் இறையுணர்வு. மீனாட்சி அம்மன் ஆலயத்திற்கு பொன்னும் பொருளும் வழங்கினார் ராணி மங்கம்மாள். ஆனி திங்களில் ஊஞ்சல் திருவிழா நடைபெற ஏற்பாடு செய்தார். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் விழாக்கள் நடைபெறும் பொழுது ராணி மங்கம்மாள் தமது செங்கோலை அம்மனின் முன்வைத்து வழிபடுவதனை வழக்கமாக கொண்டிருந்தார். சித்திரை முழுமதி நாளில் ராணி மங்கம்மாளும் இளவரசரும் தமுக்கம் அரண்மனையில் தங்கி மீனாட்சி திருமணத்தை கண்டுகளித்தனர். ஆற்றில் இறங்கும் கள்ளழகரின் திருவடிகளை வணங்கி மகிழ்ந்தனர்.